அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, chithra pournami இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வீட்டில் எளிமையாக வழிபாடு செய்வது எப்படி, என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் என்பதை மிக மிக தெளிவாக சுருக்கமாக உங்களுக்காக இந்த ஆடியோவில் சொல்லியிருக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ஏழு ராசிக்காரர்களுக்காக மே ஒன்றாம் தேதி நமது அறக்கட்டளையின் சார்பாக குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் நடைபெறுகின்றது. இந்த ஹோமத்தில் பரிகார ரக்ஷை மற்றும் பிரசாதம் வைத்து வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷை உங்கள் இல்லங்களில் ஒரு வருடம் இருக்க வேண்டும். இந்த ரக்ஷை குரு பகவானின் பரிபூர்ணமான அருளை உங்கள் குடும்பத்திற்கு பெற்றுத்தரும். தேவைப்படுவோர் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். chithra pournami இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அற்புதமான நாள் அன்பானவர்களே. இந்த நாளில் சித்திரகுப்த வழிபாடு நமது இல்லங்களில் செய்தால் நமது மனம் தெளிவு பெறும், மன தூய்மை ஏற்படும், நல்ல எண்ணங்கள் உதயமாகும், தாழ்வு மனப்பான்மை நீங்கும், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும், பொறாமை குணம் உங்களை விட்டு ஓடிவிடும். அருமையான ஒரு வழிபாடு மிக எளிமையாக எப்படி செய்வது என்பதை பார்க்கலாம். இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பத்து செவ்வாய்க்கிழமை chithra pournami. நான் சொல்லும் இந்த பூஜையை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பதுக்குள்ள செய்யலாம், அல்லது காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பதுக்குள்ள செய்யலாம், அல்லது மதியம் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பதுக்குள்ள செய்யலாம், அல்லது மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பதுக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாடு வீட்டில் செய்வதற்கு சித்திரகுப்தனுடைய படம் இருந்தால் அதை வைத்து வழிபாடு செய்யுங்கள். சிறிது பச்சரிசி மாவு எடுத்து அந்த பச்சரிசி மாவில் நீர் விட்டு சின்ன உருண்டை மாதிரி தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணி அதை பூஜையில் வச்சு அந்த உருண்டையில் சந்தன குங்கும பொட்டு வைத்து பூ வைத்து அலங்காரம் செய்து அதற்கு முன்பாக வாழை இலை விரித்து ஏதேனும் கலவை சாதத்தை நெய்வேத்தியமாக வையுங்கள். உங்கள் வீட்டில் சித்திரகுப்தன் படம் இருந்தால் அதை வச்சு செய்யலாம், அல்லது இந்த பச்சரிசி மாவை வைத்து அதற்கு முன்பாக நெய்வேத்தியம் வைத்து இந்த வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியம் கலவை சாதம் வைத்துக் கொள்ளுங்கள் மற்றும் ஏதேனும் இனிப்புகளை வைத்துக்கொண்டு தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஏதேனும் வாசனை மலர்களை கையில் வைத்துக்கொண்டு ஓம் சித்திரகுப்தாய நமக, ஓம் சித்திரகுப்தாய நமக, ஓம் சித்திரகுப்தாய நமக என்று நூத்தி எட்டு முறை சொல்லி நீங்க சித்திரகுப்த வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது புதியதாக நோட்டு, அதாவது புதியதாக கணக்கு எழுத பழக்கம் இருக்கிறவங்க நோட்டு பேனா வைத்து இந்த வழிபாடு செய்யுங்க. அல்லது நீங்க வியாபாரத்துக்கு சம்பந்தமா ஏதாவது நோட்டு வச்சிருக்கீங்கன்னா அந்த நோட்டுகளையும் இந்த பூஜையின் போது வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். சித்திரகுப்த வழிபாடு செய்வது மிகப்பெரிய வாழ்வியல் மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்கள் மனமே மிகப்பெரிய தெளிவு பெறும். இந்த வழிபாடு யாரெல்லாம் செய்ய முடியுமோ அவர்கள் செய்து சித்திரகுப்தனின் அருளை பெறுங்கள். அடுத்ததாக chithra pournami அன்று அற்புதமான இன்னொரு விசேஷம் என்னன்னு சொன்னால் கிரிவலம் செல்வது. கிரிவலம் செல்வது என்று சொன்னால் திருவண்ணாமலை கிரிவலம் செல்லலாம். வேறு எந்த சிவபெருமான் ஆலயமாய் இருந்தாலும் கிரிவலம் போகலாம். அல்லது முருகப்பெருமான் ஆலயம் இருந்தாலும் கிரிவலம் செல்லலாம். அன்று கிரிவலம் செல்வது என்பது மிகுந்த நல்ல பலன்களை தரும். அதை போல அன்று ஏதேனும் ஒரு சிவ ஆலயம் சென்று தரிசனம் செய்தால் கூடுதல் நன்மைகள் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும். உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப. அடுத்த வழிபாடு சத்தியநாராயணர் வழிபாடு. இந்த சத்தியநாராயணர் வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்கிறவங்க அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல உங்க வீட்டில் இந்த சத்தியநாராயணர் வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். அடுத்ததாக நீர்நிலைகள் அருகே இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்தால் chithra pournami அன்று குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். இதில் எதுவுமே செய்ய முடியல சுவாமி, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா, குறைந்தபட்சம் உங்கள் வீட்டில் காலை மாலை நெய் தீபம் எரிந்தால் கூட இறைவனுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக அன்று அழகர் ஆற்றில் இறங்கும் அற்புதமான வைபவம் மதுரையில் நடக்க இருக்கின்றது. அந்த வைபவத்திற்கு நேரடியாக சென்று தரிசனம் செய்ய முடிஞ்சவங்க தரிசனம் செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் சர்க்கரை தீபம் ஏற்றி அழகரை வழிபாடு செய்தால் அற்புதமான யோகம் ஏற்படும். சர்க்கரை தீபம் என்பது ஒரு சிறிய சொம்பு, அது எந்த சொம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சொம்புல நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம், நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லத்தை தூள் செய்து அந்த சொம்புல நிறைய அந்த சொம்பினுடைய வாய்ப்பகுதி வரையும் நிரப்பி அதற்கு மேலே கற்பூரம் வைத்து தீபம் ஏற்றலாம் அல்லது விளக்கு வைத்து தீபம் ஏற்றலாம். இதைத்தான் சர்க்கரை தீபம் என்று சொல்வார்கள். வீட்டில் மாலை நேரத்தில் இந்த சர்க்கரை தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் அழகரின் பரிபூர்ணமான அருள் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்ததாக chithra pournami என்று குலதெய்வ ஆலய தரிசனம் செய்தால் குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் விலகி ஓடும். அடுத்ததாக உங்க வீட்டில் வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், சாலகிராமக்கள், சாலிகிராமக்கள் இது போன்ற எந்த ஆன்மீக பொருள் இருந்தாலும் chithra pournami அன்று விபூதி அபிஷேகம் செய்து, நேரம் கிடைக்கும் போது விபூதி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் குடும்பத்திற்கு யோகம் ஏற்படும். இறுதியாக அன்று குடும்பத்தாருடன் அமர்ந்து மாலை ஏழு மணிக்கு மேல குடும்பத்தாருடன் அமர்ந்து நிலாச்சோறு சாப்பிட்டால், நிலாச்சோறு சாப்பிட்றதுனா நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன் நம்ம சேனலில். உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் சாப்பிடுங்க, அல்லது ஆற்றங்கரையோரம் போய் குடும்பத்தோடு போய் அங்கே அமர்ந்து சாப்பிட முடியும்னா சாப்பிடுங்க.
நிலாச்சோறு குடும்பத்தாருடன் கூடி பேசி மகிழ்ந்து அன்று சந்திர பகவானை பார்த்து நிலாச்சோறை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். ஒன்பது வழிபாடுகள் சொல்லியிருக்க அன்பானவர்களே, இதில் உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்து chithra pournami இறையருளை பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும். அன்பு சொந்தங்களே, chithra pournami என்று மிக மிக முக்கியமாக செய்ய வேண்டிய இன்னொரு காரியம் இருக்கு. என்ன தெரியுமா? அன்னதானம். chithra pournami என்று இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானம் செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும், பணம் சேரும் யோகம் ஏற்படும், குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். அன்னதானம் அன்று செய்யுங்கள். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு chithra pournami என்று மிக சிறப்பாக உணவு தானம் செய்வதற்கு, முதியோருக்கும் குழந்தைகளுக்கும் உணவு தானம் செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவையில் உங்களால் முடிந்த பங்களிப்பையும் நீங்கள் தரலாம். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, உங்க வீட்டில் எந்தெந்த திசையில, எந்த மூலையில, எந்த இடத்துல என்ன பொருளை வைக்கணும் என்ற அறுபது வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக தற்பொழுது பயிற்சி தந்து கொண்டிருக்கின்றேன். அதை போல் எல்லா விதமான பணப்பிரச்சனையும் தீர்க்க நாற்பத்தி எட்டு நாள் பணவசிய தவம் வாட்ஸ்அப் மூலமாக தந்து கொண்டிருக்கின்றேன். அதை போல அக்னி நட்சத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை முன்னிட்டு அக்னி நட்சத்திர குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. அதை போல் வைகாசி மாத குபேர லக்ஷ்மி சூட்சமம் சொல்லித் தருவதற்குண்டான அந்த வாட்ஸ்அப் குழுவுக்குண்டான பதிவும் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். விளக்கம் தேவையை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.